டிஃப்ரெண்ட்டாக பஞ்சாமிர்தம் வச்சு ஒரு மில்க் ஷேக் பார்க்கலாம். இது செம்ம டேஸ்டியாக இருந்து நானே இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். நீங்களும் ஒரு வாட்டி பஞ்சாமிர்தம் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காண்டியே பஞ்சாமிர்தம் வாங்கி வைக்கணும் போல், அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இப்போ ஒரு ஃபுல் கிளாஸ் போல் பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க, சரி நானும் நல்லா தான் சாப்பிடுவேன். உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த பஞ்சாமிர்தம் சேர்த்துக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் போல் நல்லா ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி பல்ஸ் மோட் கொடுத்திங்கனாலே போதும், நல்லா சூப்பராக க்ரீமியாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி குடித்தாங்க. நீங்கள் கூட ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மூணு வாட்டி போல் பல்ஸ் மோட் கொடுத்திங்கனாலே போதும், சூப்பரான பஞ்சாமிர்தம் மில்க் ஷேக் ரெடி ஆயிரும். இது நல்லா ஒரு டேஸ்டியாக க்ரீமியாக சூப்பராக இருந்தது. சில சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் பஞ்சாமிர்தம் நிறையா இருந்தால் நீ சாப்பிடு நான் சாப்பிடுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா செம்ம டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.